ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு சிங்கமும் புலியும் இருந்தாங்க. அந்த சிங்கமும் புலியும் நெருங்கிய நண்பர்கள். அப்படி இருக்க பட்சத்தில் அந்த சிங்கமும் புலியும் இருக்கும்போது இன்னொரு ஆஹ், கழுதையும் ஆஹ், புலியும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் வந்து இந்த கழுதை வந்து காட்டில் இருக்கக்கூடிய புல்லெல்லாம் தின்னுக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த புலி, என்ன ஏன் புல்லு திங்கிற அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அதுக்கு வந்து அந்த கழுதை சொன்னுச்சு, நான் திங்கக்கூடிய புல்லின் நிறம் வந்து நீலம் அப்படின்னு சொன்னுச்சு. உடனே வந்து அந்த நீல நிறமா அப்படின்னு சொல்லி அந்த புலி வந்து அந்த கழுதைகிட்ட கேக்குது, புல்லோட நிறம் பச்சை தானே, நீ என்ன நீலம்னு சொல்கிற? இல்லை இல்லை, நான் சொ திங்கக்கூடிய புள்ளி நிறம் நீலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ரொம்ப விவாதம் அதிகமாகி தன்னுடைய புலியோட நண்பராக இருக்கக்கூடிய சிங்கத்துக்கிட்ட பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு புலி சொல்லுது, அண்ணா அண்ணா இங்கே பாருண்ணே, இந்த கழுதை திங்கக்கூடிய புல்லோடைய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நீலம் சொல்லுது, ஆனால் புல்லோடைய நிறம் வந்து பச்சை தானே அப்படின்னுட்டு புலி சொல்லுது. உடனே வந்து நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லி சிங்கம் புலியை சொல்லிட்டு, சிங்கம் சொல்லுது கழுதையை பார்த்து, நீ திங்கக்கூடிய புள்ளி நிறம் வந்து நீலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு புலியை பார்த்து உனக்கு ஆறு மாதம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வாயை மூடி அனுப்பிச்சிடுது. உடனே கழுதையும் ரொம்ப சந்தோஷமாக, ஆஹா நம்ம ஜெயிச்சிட்டோம், புல்லோடைய நிறம் நீலம் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக போயிடுச்சு. இப்போ வந்து புலி வந்து கேட்குது, என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்களே, புல்லோடைய நிறம் வந்து பச்சை தானே அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுது, சொன்னால் புரியாத கழுதைகிட்ட நீ எத்தனை தடவை சொன்னாலும் சுத்தமாக புரியவே புரியாது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய நபர்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். அவங்களுக்காக நம்ம நேரங்களை செலவு பண்ணி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை நம்ம வந்து அவங்ககிட்ட எடுத்துரைக்கிறோம். ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மும்முறையாக நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வச்சாலும் நிறைய நபர்கள் நம்மளுடைய கோரிக்கைகளை புரிஞ்சிக்காம, நம்மளுடைய விவாதங்களை புரிஞ்சிக்காம அவங்க அவங்க இஷ்டத்துக்காக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழிக்க வேண்டாம். உங்களுடைய நேரமானது உங்களுக்காக தான் இருக்கிறது. அதோடைய அருமை நீங்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகளில் தான் தெரியும், அதோடைய பிரதிபலிப்பில் தான் தெரியும். ஸோ இந்த கதையோட மையக்கருத்து என்னென்னா, நம்ம ஒருத்தவங்ககிட்ட எவ்வளோ தான் சொன்னாலும் அதை வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்ய தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக உங்கள் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். நீங்கள் வாழறது சரியாக வாழுங்க அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.